கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 23 கடைசி வசனம், 6வது வசனம். என் ஜீவன் நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் அவர் சொல்லும்போது என் ஜீவன் நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அதாவது வேதத்தை பார்த்தீங்கன்னா, வேதம் சொல்லும்போது நம்ம பிரதானமாக நம்ம நோக்க வேண்டியது பரலோக ராஜ்யத்தை, தேவனுடைய காரியங்கள். அவர் தேவன் நம்ம எப்பெல்லாம் வாழணும்னு சொல்லியிருக்காரோ அதை வாஞ்சித்து அதை நோக்கி போகணும், அதை படிக்கணும், அதை நோக்கி தான் போகணும். பரலோக ராஜ்யத்துக்கு நோக்கி போகணும். இந்த உலக ரீதியான நன்மைகள் இருக்குல்ல, உலக ரீதியான நம் நன்மை இருக்கு பார்த்தீங்களா, அந்த தேவ கிருபை நன்மை எல்லாமே நம்ம பின்னாடி தான் வரணும். அதை நம்ம தேடி போகணும். வேதத்தில் அதை நம்ம தேடி போக சொல்லல, நம்ம தேவனை தேடி போகணும். தேவனுடைய பரலோக ராஜ்யம் தேடி போகும்போது இது நம்மளை பின்தொடரும். அது பார்த்தீங்கன்னா என் ஜீவன் நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அதுதான் நம்ம தொடரணும், நம்ம அதை தொடர்ந்து போகக்கூடாது. ஸோ நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம இதுக்கு முன்னாடி ஏதாவது உலக ஆசீர்வாதம் தேவ பரலோக ராஜ்யத்தை தனியாக வச்சுட்டு உலக காரியங்களுக்கு தேடிட்டு போமா, இந்த ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்போம், ஒப்புரவாகும், பரலோக ராஜ்யத்தை தேடுவோம். அந்த பரலோக ராஜ்யத்தின் காரியங்களுக்கு ஃபுல்லாக தேடுவோம். இந்த பூமியின் காரியங்களும் உங்களை தொடர்ந்து வரும். இந்த பூமியிலும் தேவ வெட்கப்பட்டு விட மாட்டார். எல்லாவற்றையும் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனம் ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவனை கிருபை செய்வாராக. ஆமென்.